பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரோதி ஆண்டு தை மாதம் பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் டாக்டர் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இனிய பொங்கல் தின வாழ்த்துக்கள் நேயர்கள் அனைவருக்கும்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். இந்த தை மாசத்தின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை எல்லோருக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.
குரோதி வருஷம் தை மாத பலன்களை பற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. இப்போ இந்த தை மாதத்தில் கிரக நிலைகள் எங்கெங்கே இருக்காங்க, எந்த நிலையில் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிற விவரத்தை நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரம். நம்ம ஒவ்வொரு மாதமும் மாத பிறப்புகள் பலனை பார்க்குறோம். அதே போல் வருஷ பிறப்புகள் பலனையும் பார்க்குறோம். அதே போல் கிரகப்பயிற்சிகள் ராகு கேது குரு பயிற்சி பலன்கள் அது பார்க்குறோம். அதுபடி இப்போ நாம் பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் தை பொங்கலோட இந்த மாதம் தொடங்குது. நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் 1 பிறக்கக்கூடிய நாள்லேயே பொங்கல் தினம் அன்னைக்கு வசந்த தினமான செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 15/1/2025 புதன் நம்ம வளர்க்கக்கூடிய கால்நடைகளுக்கு பொங்கல் வைக்கக்கூடிய தினம். வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு நம்மளுடைய கால்நடைகள் ஏற்பூட்டி விடக்கூடிய கால்நடைகளுக்கும் மற்ற வளர்க்கக்கூடிய பால் தரும் பசுக்களுக்கும் கொண்டாடக்கூடியது மாட்டுப் பொங்கல். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 16/1/2025 ஒருத்தரை ஒருத்தரை கண்டுக்கிற நாள், அதுக்கு பேர் காணும் பொங்கல். உற்றார் உறவினர்கள்லாம் ஒரு சேர ஒரு இடத்துல பார்த்துக்கிட்டு கண்டுக்கக்கூடிய நாள் காணும் பொங்கல். அதே போல் இந்த காலகட்டங்களில் முன்னோர்களுடைய மூத்தோர்களுடைய ஆசீர்வாதமும் பெறக்கூடிய நாள் அப்படின்றது இந்த காலகட்டங்கள். அதுக்கடுத்தது பார்த்தோம்னா 18/1/2025 சனிக்கிழமை தியாக பிரம்மமான தியாகராஜருடைய ஆராதனை தொடங்கக்கூடிய நாள் 18/1/2025 சனிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 26/1/2025 பாரத தேசம் குடியரசான நாள். பாரத தேசம் குடியரசானது அப்படின்றத பொறுத்தளவுக்கு 26 ஜனவரி 1950 ஆணுச்சு. அப்போ இப்போ கிட்டத்தட்ட சற்றேறக்குறைய 75 ஆண்டுகள் ஆகி குடியரசு தினம் முடிஞ்சு 76வது குடியரசு தினத்தில் நாம் அடியெடுத்து வைக்க போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 29/1/2024 எல்லா அமாவாசையிலையும் விசேஷம் உண்டு. இந்த தை அமாவாசைக்கு மிக மிக விசேஷம் உண்டு. பித்திருக்களுக்கு உண்டான காரியங்கள் செய்யக்கூடியது அப்படின்றது மகாலயபட்ச அமாவாசை.
தை அமாவாசை, ஆடி அமாவாசை. ஒரு சில பேரை பொறுத்தளவுக்கு தன்னுடைய தாயாருக்கோ தகப்பனாருக்கோ பித்திருக்களுக்கோ பித்திருக்கடன்கள் செய்யாமல் இருந்திருந்தால் அந்த இதெல்லாம் விட்டிருந்தா இந்த தை அமாவாசையில் செய்யும் பொழுது முன்னோர்களும் மூத்தோர்களும் பரமபத வாசலை அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது. இது நாள் வரை நீங்கள் விட்டிருந்தது. அது என்ன சாமி தை அமாவாசைக்கு மட்டும் ஏன்னு கேட்டீங்கன்னா தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் மாறக்கூடிய காலகட்டங்கள். அப்போ உத்தராயணம் மாறக்கூடிய காலகட்டங்கள் முன்னோர்களும் மூத்தோர்களுக்கும் நினைவு நாள் கொண்டாடக்கூடியது. எப்போ எந்த குடும்பத்தில் பித்திருக்கள் வராங்களோ அந்த குடும்பத்தில் குலதெய்வம் வரும். எந்த குடும்பத்தில் குலதெய்வம் வருதோ அந்த குடும்பத்தில் இஷ்ட தெய்வம் வரும். இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் வந்தால் அந்த குடும்பத்தில் இது நாள் வரை தடைபட்டுக்கிட்டு இருந்த, தாமதம் பெற்றுக்கிட்டு இருந்த திருமண நிகழ்வுகள் மற்றும் சுப நிகழ்வுகள், வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நிகழக்கூடியது. அப்போ இந்த தை அமாவாசைக்கு எல்லா பித்திருக்களுக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் மூத்தோர்களுக்கு அனைத்து காரியங்களும் செய்தோம்னா பிரச்சனைகள் அத்தனையும் தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க வரக்கூடிய 11/2/2025 செவ்வாய்க்கிழமை தைப்பூசம். தைப்பூசம் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வருது வள்ளலார் சுவாமிகள் தான். அந்த வள்ளலார் சுவாமிகளுடைய ஞான ஒளிரூபமாக தெரியக்கூடிய இடம் தைப்பூசம். வடலூரில் வள்ளலார் தினமாக கொண்டாடப்படுது. வள்ளலாரை பொறுத்தளவுக்கு ஒளி வருமா இருப்பாங்க. அவங்களுடைய மூலஸ்தானத்தில் பொறுத்தளவுக்கு ஒளி வடிவில் அன்னைக்கு காட்சி தரக்கூடியவங்க. அதே போல் அங்கே ஒரு அணையா அடுப்பு இருக்குது. அந்த அடுப்பை பொறுத்தளவுக்கு இன்னி வரையிலும் அங்கே வரவங்களுக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு அந்த இது அதனால அடங்கும். ஆனால் பசியாத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான காரியம். அது இன்னி வரையிலும் வள்ளலார் அவதரித்த நாள்லேருந்து இன்னி வரையிலும் அந்த அணையா விளக்கும் அணையா அடுப்பும் இருந்துக்கிட்டு எல்லாருக்கும் வரவங்களுக்கெல்லாம் அன்னதானம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய காலம் இந்த தைப்பூசம். இதை தவிர ஒவ்வொரு முருகன் கஷேத்திரத்திலையும் இது ரொம்ப விசேஷமானது. எல்லா முருகன் கஷேத்திரத்திலையும் தைப்பூசம் கொண்டாடுவாங்க. அதுலேயும் பார்த்தோம்னாக்க எஸ்பெஷலி பார்த்தோம்னாக்க பழனியில். அது என்ன சாமி பழனிக்கு மட்டும் சிறப்பு அப்படின்னாக்க பக்கத்திலேயே எம்பெருமான் முருகன் பக்கத்திலேயே போகருக்கான தனி சன்னிதானம். அந்த போகர் தான் பொறுத்தளவுக்கு அந்த நவபாஷணத்திலான முருகனை உண்டாக்கியவர். அவருடைய சிஷ்யன் புலிப்பாணியும் இங்கே இருக்கக்கூடியது. அப்போ அந்த புலிப்பாணியும் போகரும் பொறுத்தளவுக்கு உருவாக்கின நவபாஷண முருகன் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த முருகன். அவரை பொறுத்தளவுக்கு அரச அலங்காரத்தில் ராஜ அலங்காரத்தில் பார்த்தோம்னாக்க நம்மளுடைய அத்தனை பாவங்களும் போக்கக்கூடியது. இதை தவிர ஜோதிட சாஸ்திரம் படித்தவங்க, வானசாஸ்திரம் படிக்கிறவங்க எல்லாருமே அந்த தைப்பூசத்தன்னைக்கு புலிப்பாணியோடையும் போகருடைய சமாதியும் கண்டு தொழுதுட்டு எம்பெருமான் முருகனுடைய ஆசீர்வாதமும் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த தைப்பூசம்.
அடுத்தது ரெண்டாவது பார்ப்போம். இந்த காலகட்டங்களில் தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது இடம் அப்படின்றது ரிஷபம். ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். வக்ரம் அப்படின்னா பலம் இழந்த காலகட்டங்களில் இருக்கிறார். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கர்க்கடகத்தில் செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். ஆனால் அவர் ரொம்ப நாள் அங்கே இல்லை, 4 நாள் தான் இருக்கிறாரு. திருப்பி அவர் வக்ர நிவர்த்தியாகி மிதுனத்துக்கு வரார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கன்னி கேதுவா இருக்கார். இதை தவிர பார்த்தோம்னா தனுர்ல பொறுத்தளவுக்கு புத பகவானும், தை மாசம் அப்படின்னாலே மகர சங்கிரமணம், அதே போல பொன்னம்பலமேட்டில் ஜோதி தெரியக்கூடிய நாள். கேரளத்தில் சபரிமலையில பொறுத்தளவுக்கு எம்பெருமான் ஐயன் ஐயப்பனுடைய பொறுத்தளவுக்கு பொன்னம்பலமேட்டில் ஜோதி சுரூபமாக காட்சி தரக்கூடியது. இங்கே வள்ளலாருக்கு எப்படி ஜோதியோ அதே போல தர்மசாஸ்தாவான ஐயன் ஐயப்பனுக்கு இந்த பொன்னம்பலமேட்டில் ஜோதி ரூபமாக காட்சி தரக்கூடியது. அதுக்கு பேர் தான் தட்சிணாயனமும் உத்தராயணமும் சேர்ந்த புண்ணிய காலம் அப்படின்னு சொல்ல போகிறோம். அதுக்கு அடுத்தது கும்பத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஆட்சி பெற்றிருக்கிறாங்க. இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில ராகு பகவான் இருக்கார். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த தை மாதம் பிறக்குது. இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் எல்லாரும் ஒன்று கேட்பாங்க, சாமி தை மாதம் எப்போ பிறக்குது, நாங்கள் எங்கள் வீட்டில் எப்போ பொங்கல் பானை வைக்கலாம், அந்த பொங்கல் பானை வைக்கக்கூடிய நேரத்தை கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குமே அப்படின்னு கேட்கக்கூடிய நேரங்களுக்கு தை மாதம் பிறக்கிறது அப்படின்றது காலையில் 11:58 தான் பிறக்குது தை மாதம். சரி, அப்போ நம்ம எப்போ சாமி பொங்கல் வைக்கலாம்? தை மாதம் பிறந்த பின்ன வைக்கலாமா, தை மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வைக்கலாமா? எப்பொழுதுமே ஒரே விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, சூரிய உதயமாகிறது அன்றைய தினம். மாதம் பிறப்பு அப்படின்றது 11:58 இருந்தாலும் நம்மளை பொறுத்தளவுக்கு சூரிய உதயம் ஆயிடுச்சுனாலே ஒரு நாள் தொடக்கம். அப்போ தை மாதம் சூரிய உதயத்தில் தொடங்குது. மாத பிறப்பு அப்படின்றது 11:58. சரி சாமி, எந்த டயத்தில் பொங்கல் வச்சா நானும் எங்கள் குடும்பமும் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க காலையில் 8லேருந்து 9க்குள்ளார ஹோரையிலேயே மகா உன்னதமான மகா பரம பவித்திரமான ஹோரை சுக்கிர ஹோரையில் லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கும்ப லக்னத்தில் புது பானையில் பொங்கல் வைக்கக்கூடிய நேரம். அப்போ புது பானையில் பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் அப்படின்றது காலையில் 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளார சுக்கிர ஹோரையில் கும்ப லக்னத்தில் வைக்கலாம் பொங்கல் பானை. அப்போ பொங்கல் பானை வைக்கக்கூடிய நேரம் தெரிஞ்சாச்சு. அப்போ பொங்கலை வச்சுட்டு பொங்கலோ பொங்கல்னு கொண்டாடி மகிழக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குறவங்களுக்கு மிக்க நன்றி. அடுத்தது நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது. மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? மாதம் பிறக்கும் போதே உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 7ஆம் இடத்துல சப்தமத்தில் இருக்கார். சப்தமத்தில் இருந்துட்டு அவரே ராசியை பார்க்குறார். என்னைக்கு ராசிநாதன் ராசியை பார்க்குறாரோ அப்போ தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய மாதம் இந்த மாதம்னு சொல்லலாமா? பொன் ஆப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம் உங்களுக்கு இந்த தை மாதம் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த ராசியில் இருக்கிற செவ்வாய் பகவான் வக்ரகதியில் இருக்கிறதுனால இடம் வாங்கணும்னு முடிவு எடுத்திருக்கிறவங்க கொஞ்சம் ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப்பு இடத்துல உள்ள ப்ராப்ளம் ஏதாவது லிட்டிகேஷன் இருக்கான்னு ஒரு லாயர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு வாங்கிறது சிறப்பு. இதை தவிர 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்தில் 4 நாளைக்கு செவ்வாய் பகவான் இருக்கார். அதனால் நீங்கள் சொல்லக்கூடிய காரியங்கள் அனைவராலும் தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 3ஆம் இடத்திற்கு உண்டான சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறாரு. அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்றது சுமாரான காலகட்டங்கள். யாருக்கிட்டையும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம், ஜாமீன் ஜவாப் போட வேண்டாம். ஜாமீன் ஜவாப் போட்டால் அதுக்கு நீங்கள் தான் கட்ட வேண்டிய வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க கொடுத்தவங்க வாங்கி கொடுத்தவங்க நீங்கள் நல்லா இருப்பீங்க, வாங்கின அவங்க ஓடி ஒளிஞ்சு போயிருப்பாங்க. அவங்கள தேடி கண்டுபிடிக்க காட்டிலும் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் தலைக்கு மேலே போயிடும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு பார்க்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவுக்கு திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய மாதம். பெரும்பாலுமே நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு, தை மாதம் பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு. நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதேதோ சின்ன சின்ன தடைகள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த தடைகள் அத்தனையும் இந்த தை மாதம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஒன்றே ஒன்று, 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அந்த கேது பகவான்ன்றது பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் நம்மளுடைய 4ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா மாத்ருஸ்தானம், லோயர் எஜுகேஷன் ஸ்தானமும். அப்போ இந்த மிதுனராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு ஞாபக மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒரு ட்ரிப்புக்கு 10 ட்ரிப் படிங்க, அதோட பெஸ்ட்டு 4 ட்ரிப்பு எழுதி பார்த்தீங்கன்னாக்க அதை உள்வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர 4ஆம் இடம்ன்றது மாத்ருஸ்தானம். அம்மாவிற்கு உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும் உடனடியாக பக்கத்தில் உள்ள குடும்ப நல டாக்டரையோ ஆஸ்பத்திரியிலையோ பார்த்துட்டிங்கன்னாக்க பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல 9ஆம் இடத்த அதிபதியே உட்கார்ந்துருக்காரு, கூட சுக்கிரனும் உட்கார்ந்துருக்காரு. தகப்பனுடைய தொழிலை ஏற்று செய்யக்கூடிய காலகட்டங்கள் வரும். தகப்பன் செய்கிற தொழிலை உங்களுக்கு ஏற்று கிடைக்கக்கூடாது, அதற்குண்டான மூலதனமும் கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா 12ஆம் இடத்துல குரு வக்ரமாக இருக்கிறாரு. குரு வக்ரமாக இருக்கும்பொழுது நல்லதா? நல்லது. அப்போ கேட்ட இடத்துல கேட்ட பணம் கிடைக்கும். தொழில் தொடங்கக்கூடிய தொழிலுக்கு உண்டான முதலீடுகள் தகப்பன் தொழிலை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. இதை தவிர நம்மளுடைய ஜீவனஸ்தானம் என்கின்ற 10ஆம் இடம், அதில் ராகு பகவான் இருக்கார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுக்கு முயற்சி செய்யக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். எஜுகேஷனுக்காக, ஹையர் எஜுகேஷனுக்காக வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்குண்டான பிஆர், சிட்டிசன்ஷிப்பு, க்ரீன் கார்டு எல்லாமே இந்த தை மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மிதுனராசியை சேர்ந்த அன்பர்கள் புதிய தொழில் தொடங்கணும், அதுவும் வெளிநாட்டில் தொடங்கணும், இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் தொடங்கணும் அப்படின்னாக்க உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் உண்டான ராகு பகவான் அதற்குண்டான முயற்சிகளை எடுத்தால் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்நிய மொழி அந்நிய மதம் பேசக்கூடியவங்களோட தொடர்பு ஏற்பட்டு உங்களுடைய வியாபாரத்தை வெளிநாட்டில் தொடங்கி அதன் மூலியமாக திர்காமும் டாலர்லையும் வரக்கூடிய வருமானங்கள் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு தை மாதம் ஆனந்தமான மாதம்னு சொல்லலாம். நம்ம ஜோதிட பலன்கள் சொல்லும்போது எல்லாமே மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் சொல்கிறோம். மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராகு, கேது, குரு, சனி பகவான். விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், சுக்கிரன். இதில் செவ்வாய் வக்ரமாக இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். இவர்கள் என்னென்ன நற்பலன்களையும் இவர்கள் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத பற்றி நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா, பொதுவாகவே பார்த்தாலேயானால் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் நம்ம வந்து மாத பலன்கள் சொல்கிறோம். இப்போ பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே வரார். 6, 11 அதிபதி உங்களுடைய ராசியிலேயே வக்கரகதி அடைஞ்சு ஒரு 4 நாளில் இந்த மாதம் தை மாதம் பிறந்து ஒரு 4 நாள் 19ஆம் தேதி அன்றைக்கே 15ஆம் தேதி 16ஆம் தேதி அன்றைக்கே அவர் வந்துடுறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதி ராசியிலேயே அதுவும் வக்கரகதியில் இருக்கிறது உடல் நலத்தில் சற்று பின்னடைவை கொடுக்கும். இருந்தாலும் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். புதிய அரசு சம்பந்தமான விஷயங்களில் நிச்சயமான வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு அதில் ஒரு பெரிய லாபம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதன் ராசிநாதன் சமசப்தமத்தில் இருந்து 8ஆம் இடத்துக்கு போகிறார். 8ஆம் இடத்துக்கு 19ஆம் தேதி 19/1/2025 போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்தில் போயிடுறாரே அப்படின்னா மறைந்த புதன் அப்படின்னு சொன்னால் நிறைந்த கல்வியை கொடுப்பார். அதனால் உங்களுடைய ராசிநாதனும் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம், 6ஆம் அதிபதியான செவ்வாயும் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எப்பொழுதுமே சூரியனோட சம்பந்தத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் புத ஆதித்ய யோகம்னு சொல்லக்கூடியது. பொதுவாகவே சூரியனும் புதனும் வந்து ரொம்ப கிட்டத்தட்ட போயிட்டே இருப்பாங்க. அதனால் எப்பொழுதுமே இந்த புத ஆதித்ய யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. இருந்தாலும் சதுர்த்த கேந்திரங்கள் இருந்தால் ரொம்பவும் விசேஷம். 8ஆம் இடத்தில் போய் இருக்கிறதுனால மறைந்திருந்த விஷயங்களில் அனலிசிஸில் உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் 10ஆம் இடத்துக்கு போகிறார். 10ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சுக்கிரன் அதாவது 28/1/2024 10ஆம் இடத்துக்கு போகிறார். 10ஆம் இடத்துல சுக்கிரனும் ராகுவும் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். அதுவும் வந்து இந்த அக்கௌண்ட்ஸில் வந்து ரொம்ப டெக்னிக்கலாக ஷார்ப்பாக இது பண்ணக்கூடிய ஹை, அதாவது நகாசு வேலைகள் ரொம்ப மைன்யூட்டாக பண்ணக்கூடிய இந்த சாப்பு, க்ளவுடு இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான வியாபாரத்தில் வந்து இந்த மாதிரியான ஆப்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி பண்ணுறது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் பெரிய ஏற்றம். இந்த சாப் டெக்னாலஜிஸ்ட்டு, அதை தவிர க்ளவுட் டெக்னாலஜிஸ்ட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதுவும் இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் அக்கௌண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர பேப்பர், லைப்ரரி, அதை தவிர புத்தக வியாபாரம் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர ஆர்ட் டைரக்டர்ஸு அவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். கம்யூனிகேஷன் அதாவது 2G, 4G, 5G இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா, அதாவது ஏர்டெல், ஜியோ இந்த மாதிரியான பெரிய வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. உங்களுடைய தொழிலில் பார்த்தீங்கன்னா பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். என்னென்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல வக்கரம் பெற்ற குரு பரிவர்த்தனையார் 28/1/2025 பரிவர்த்தனை யோகம் பெற்று 10ஆம் இடத்துல குரு ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. 12ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இதன் மூலியமாக கணவன் மனைவியிடம் அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர வந்து வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நல்ல சுகமான இன்பமான தூக்கம் வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வயசு ஏற ஏற தூக்கமே வராது. 2 மணி 3 மணிக்கு தூங்குவாங்க, 5 மணி 4 மணிக்கு எந்திரிச்சிருவாங்க, 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மேலே தூக்கவே முடியாது. அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் நல்ல சயனஸ்தானம் நல்லபடியாக சுக்கிரனே போய் இருக்கிறதுனால நல்ல தூக்கம் வரும். உடல் நலத்துக்கு தூக்கம் முக்கியம். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தாலேனால் உங்களுடைய வேலையின் பளு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் தூக்கம் நல்லபடியாக இருக்கும். உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல உங்களுடைய சுகத்தை குறைக்கும் அளவிற்கு கேதுவும் இருக்கார். 8ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் மறைஞ்சு போயிருக்கார். உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் இருக்கார். அவர் வந்து 6ஆம் இடத்துக்கு அதிபதி. கண்டிப்பாக உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதனால் இந்த மாதத்தில் பொறுத்தவரையிலும் உங்களுடைய உடல்நிலையில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏற்கனவே உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் கண்டிப்பாக டாக்டரினுடைய அறிவுரை பிரகாரம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா ராசியிலேயே வந்து செவ்வாய் இருக்கிறதுனால புளிப்பு காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து 12ஆம் இடத்துல குரு வக்ரகதியிலிருந்து பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் வரக்கூடிய காலகட்டம் சிறிது இருக்குது. இந்த காலகட்டம் எந்தெந்த நாட்களில் வருது, அந்த சந்திராஷ்டம காலம்னு சொல்லக்கூடியது எந்தெந்த நாட்களில் வருது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா டாக்டர் சக்தி சோம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக விளக்கமாகவும் சொன்னீங்க ஐயா. மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து வரக்கூடிய 28/1/2025 செவ்வாய்க்கிழமை, 29/1/2025 புதன்கிழமை, 30/1/2025 வியாழக்கிழமை, இந்த 3 நாட்களும் இருக்குது. அந்த 28/1/2025 பகல் 2:45க்கு தொடங்குது. 30/1/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு வந்து 7:44 வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறோம். அதனால் வந்து உங்களுக்கு பின் விளைவுகள் வரும், அதுக்காக செய்யக்கூடாது. அதே போல் புதுசாக வந்து தொடங்கக்கூடிய செயல்பாடுகளையும் செய்யக்கூடாது. அந்த புதிதான செயல்களை செய்தால் அதனால் வந்து பின்னாடி வந்து தடைகளும் விபரீதங்களும் ஏற்படக்கூடிய காலமாக அமைஞ்சிடும். அதனால் இந்த காலகட்டத்தை தவிர்க்கிறது மிக மிக நல்லது. அதுபோல் இந்த நாட்களில் வந்து இந்த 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 2.25 நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம தினங்களில் யாரோடையும் பேசும்போது எதையும் வந்து வேகமாக நீங்கள் வாய் விட்டு பேசுனீங்கன்னா அது நன்மையாக நல்லதாகவே பேசினா கூட எதிரிக்கு வந்து அது தவறாக புரிஞ்சுக்கிட்டு தவறான முறைகளுக்கு வந்து அதனால் பின் விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் பேசும்போது ஆமாம் உண்டு, இல்லை இல்லைன்னா இந்த 2 நாள் கழிச்சிட்டு நான் அதுக்குண்டான பதிலை சொல்கிறேன் அப்படிங்கிறது மாதிரியாக போனீங்கன்னா இதனால் வரக்கூடிய பின் விளைவுகளில் இருந்து மாறக்கூடிய நிலைமைகள் உண்டாகும். அப்போ அதுகளையெல்லாம் பண்ணிக்க வேண்டியது. மேலும் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன் புத்திநாதன் இந்த அந்தரம் இதெல்லாம் சரியில்லை, எது சரியில்லை அப்படின்னு பார்த்துக்கின்னு அந்த கிரகத்திற்குண்டான வழிபாடுகளை வந்து அந்த கிழமைகளில் போய் அந்த கிரகத்திற்குண்டான கிழமை என்னைக்கு போய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வர்றதும் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் போக இந்த மாதம் தை மாதம் அப்படின்னு சொல்கிற போது உங்களுக்கு 4ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருந்து சிறு சிறு தொல்லைகளை எல்லாம் கொடுத்துட்டே இருக்கார். அதனால் இந்த மாதம் முழுவதுமே விநாயக பெருமானை போய் டெய்லி நீங்கள் சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய பின்விளைவுகள்லாம் இல்லாமல் நன்மையாக அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால் இதுகளையெல்லாம் செய்துக்க வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய Astro KS Iyengar அவங்களே சொல்லுவார்.
ஐயா, மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் இந்த தை மாதத்தில் உடல் நலத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் ஒரு தடவைக்கு 10 தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம், பார்ட்னர்ஷிப் தொழில் செய்பவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய புது தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. கடல் வாணிபம் செய்யக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், அதை தவிர வந்து இந்த புத்தகம் விற்கக்கூடிய வியாபாரங்கள் பெரிய அளவில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.
உங்களுடைய ராசிக்கு குழந்தை பிராப்தி இருக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை அமையும். அரசாங்கத்தின் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம். அரசாங்க கான்ட்ராக்டர் மூலியமாக கான்ட்ராக்டர்லேருந்து வரக்கூடிய பணம் கொஞ்சம் லேட்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஏற்றமான மாதமாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தை மிகவும் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.